இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈரல் கறியான்னு கேட்பாங்க. அதுக்கு ஒரு 6 முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடரு, அப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா பீட் பண்ணி நல்லா சாஃப்ட் ஆக்கிக்கிடலாம். இப்போ கலக்கின மிக்சர் எடுத்து குக்கரில் வழக்கம் போல் நம்ம ஒரு தண்ணி அளவுக்கு உள்ளே ஊற்றிட்டு அந்த பாத்திரத்தை உள்ளே வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸு சிம்மர்லேயே இருக்கட்டும். சிம்மரில் 5 to 7 minutes இருந்தாலே போதும், ரெடி ஆயிரும். அந்த சமயத்தில் நம்ம ஒரு பெரிய பல்லாரி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிக்கிட்டு ஒரு தக்காளி ஒரு பச்சை மிளகாயை சாப் பண்ணி வச்சுக்கலாம். கூடவே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது திறந்து பார்த்தா வெந்திருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கலாம். முட்டை தானே ஃபாஸ்ட்டாக வெந்துடும். ஸோ இப்போ இதை வந்து நல்லா பீசஸ் போட்டு எடுத்து கொஞ்சம் ஆறினோடனே பீசஸ் கட் பண்ணி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலை சூடு பண்ணிவிட்டு அந்த பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கணும். நல்லா ப்ரௌன் ஆகி வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா அதுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஸோ நல்லா வதங்கிருச்சு. இப்போ கூடவே பச்சை மிளகா, அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கி பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லபடியாக வதக்கி வச்சிடலாம். வாசனைக்கு ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ நறுக்கி வச்ச தக்காளியையும் உள்ளே போட்டுடலாம். அது நல்லா வதங்கி நல்லா ஸ்மாஷ் ஆகட்டும். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் அரை டீஸ்பூன் சில்லி பவுடரும் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நமக்கு தேவைப்பட்டால் சோயா சாஸ், அந்த டேஸ்ட்டு பிடிக்கும்னா சோயா சாஸ் போட்டுக்கலாம். அது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போது கொஞ்சம் கிரேவியாக மாதிரி லைட்டாக இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்ச முட்டை பீசஸை உள்ளே போட்டுட்டு நல்லா ஈவனாக பரட்டி பீசஸ் வந்து பிரேக் ஆகாத அளவுக்கு, ரொம்ப அப்படி கொத்தி ஆகிடக்கூடாது, இந்த மாதிரி ஷேப்பில் இருக்க மாதிரியே இருக்கட்டும். அப்படியே சிம்மரில் ஒரு 3 மினிட்ஸ் போட்டுருங்க. சூப்பரான ஈரல் டிஷ் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.